வணக்கம் VittalPure channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு வெஜிடபிள் புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த டிஷ் ரொம்ப சிம்பிளுங்க, எல்லாரும் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியாக நம்ம இதை செய்ய முடியும். வாங்க இந்த டிஷ்ஷை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு காலிஃப்ளவரை நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிருக்கலாம். தேவையான அளவு பச்சை பட்டாணி, ரெண்டு கேரட் பாதியை நறுக்கி ரெடியாக வச்சுருக்கேங்க. அதே மாதிரி பீன்ஸ் ஒரு பத்து பீன்ஸ் எடுத்து மீடியம் சைஸில் வெட்டி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள், கொத்தமல்லி இலைகள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்க தேவையான இஞ்சி பூண்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா நீட்டை வாக்கில் நம்ம கட் பண்ணியிருக்கிறோம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் அதையும் நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி ரெடியாக வச்சிடணும். ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை இலைகள் இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சிடணுங்க. முதல்ல ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணி கொதிக்க வச்சு கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, கல் உப்பு சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துடணும். அப்போ தான் இதில் இருந்த பூச்சி அப்புறம் மற்ற எல்லாமே வந்து இதில் இருந்து போயிடும். ஸோ பாருங்கள், கொதிக்கிற தண்ணியில் நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்த எல்லா காலிஃப்ளவரையும் ஆட் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடுறேங்க. இது வந்து க்ளீன் ஆகிடும். நம்ம அதுக்குள்ளே ஒரு பேன் வச்சு என்ன ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், நல்லா வாசனையாக இருக்குங்க, பசு நெய் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, கிராம்பு இதெல்லாம் இந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்ட உடனே கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா வெடித்து வரப்ப ஒரு ஸ்பூன் சோம்பு நாம் சேர்த்து இது எல்லாமே நல்லா வறுபடணும். சோம்பு வாசனை வர ஆரம்பிக்கும் போது இந்த பிரிஞ்சி இலைகளும் சேர்த்துக்கணும். அப்புறம் நம்ம நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கிற இந்த வெங்காயத்தையும் நம்ம சேர்த்து இப்போ இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ண போகிறோங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணுறோம். கலர் சேஞ்ச் ஆகும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு இந்த கண்ண வெங்காயம் நல் நல்லா சேஞ்ச் ஆகும். அப்போ ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நீட்டை வாக்கில் நம்ம கட் பண்ணியிருக்கு. நம்ம இதில் இன்னும் குடமிளகாலாம் சேர்த்துக்கலாங்க. பச்சை குடமிளகா, மஞ்சள் குடமிளகா சேர்த்துன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக பார்க்க சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி சேர்க்கலை. உங்கள் உங்ககிட்ட நீங்கள் குடமிளகா யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதியும் சேர்த்து நாம் இதோட வதக்க போகிறோம். நல்லா வதக்கி இந்த வெங்காயம், இந்த பச்சை மிளகாயெல்லாம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே நம்ம கட் பண்ணியிருக்கிற காய்கறிகளை போட போகிறோங்க. பாருங்கள், கேரட்டு, பீன்ஸ் நான் கட் பண்ணி ரெடியாக வச்சுருந்தேன். அதையும் இதோட சேர்த்து நம்ம நல்லா வறுக்கிறோம். பாருங்கள், நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு. இதெல்லாம் நல்லா வதங்கின உடனே நம்ம இது கூட வந்து பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன் அப்படின்னா இப்போ நம்ம சாதம் இந்த காயெல்லாம் வேக வைக்க நமக்கு டைம் இருக்கும். அதனால நாம் இதில் பச்சை பட்டாணி ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கருவேப்பிலை டேஸ்ட்டும் ரொம்ப பிடிக்குங்க. அதனால இலசாக இருக்கிற கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக பறித்து நான் இதில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இப்போ வந்து இதில் ஃப்ரெஷ்ஷான அந்த பட்டாணி, பச்சை பட்டாணிகளையும் நம்ம சேர்த்து இதுலேயே நல்லா வ வதக்கி எடுத்துக்கலாம்.
கலரே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் இன்னும் இந்த குடமிளகாலாம் சேர்த்திங்கன்னா பார்க்க அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கலர்ஃபுல்லாக இருக்கே, அடடா சூப்பராக சாப்பிடுவாங்க அவங்கெல்லாம். இதெல்லாம் நல்லா வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கணுங்க. பாருங்கள், இந்த சூட்லேயே வந்து பார்த்தோம்னா போட்டோடனே தக்காளி வந்து அப்படியே சுருண்டு போயிடும். நல்லா தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும். இப்போ வதங்க ஆரம்பித்த உடனே நம்ம எல்லா மசாலாவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாங்க. இப்போ நான் முதல்ல அரை ஸ்பூன் தனியாத்தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா, நான் இது மூணும் வந்து இப்போ சேர்க்குறேங்க. அப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்து எல்லாம் இந்த காய்கறி, வெங்காயம், தக்காளி இதோடு நல்லா வதக்கணும். நல்ல ஒரு கம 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 நமக்கு வாசனை வருங்க. இஞ்சி பூண்டெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, பாருங்கள் கலர் எப்படி சேஞ்சாக இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்லா வதக்கியிருக்கோம். ஆக்சுவலாக இதை நம்ம குக்கர்லேயே செய்யலாங்க. குக்கரில் வந்து உங்களால் எங் எங்களுக்கு சரியாக காட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்றதுனால ஒரு பேன் வச்சு அதில் வதக்கி அப்புறமா நாங்கள் குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். நீங்கள் குக்கர்லேயே கூட இதை வதக்கிக்கலாம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் நல்லா வதக்கி இப்போ குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நம்ம இப்போ க்ளீன் பண்ண வச்சுருந்தோம் காலிஃப்ளவரும் நல்லா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ அந்த காலிஃப்ளவரும் எடுத்து இதில் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் தேங்காய் பாலும் இந்த அரிசிக்காக யூஸ் பண்ண போகிறேன். நான் அரிசி எடுத்திருக்க அளவு முந்நூற்றி ஐம்பது கிராம் இருக்குங்க. ஸோ அதுக்கேற்ற தண்ணி நான் யூஸ் பண்ணுறேன். நாங்கள் தினமும் சாப்பாடுக்கு பயன்படுத்துகிற அந்த புழுங்கல் அரிசியை தான் வந்து இப்போது யூஸ் பண்ணி உங்களுக்கு இந்த புலாவை காட்ட போகிறேன். ஸோ முந்நூற்றி ஐம்பது கிராம்னா அதோட ரெண்டு பங்கு தண்ணி நாம் வச்சா சரியாக இருக்குங்க. ஸோ நான் இப்போ முந்நூற்றி ஐம்பது கிராம்னா எழுநூறு கிராம் அளவுக்கு தண்ணி நாம் வைக்கணும். ஸோ எழுநூறு கிராம் தண்ணியிலையே அந்த தேங்காய் பாலையும் சேர்த்து வச்சுருக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்து இதில் நல்லா கலக்கி விட்டுக்கணும். பாருங்கள், தண்ணி இப்போது நல்லா கொதி வந்துருச்சு. தண்ணி நல்லா கொதி வந்த உடனே ஒரு ஒரு எலுமிச்சை பழம் நல்லா நம்ம பிழிஞ்சு அந்த சாறை மட்டும் நாம் இதில் விடணுங்க. சூப்பரான டேஸ்ட் நம்ம கொடுக்கும். ஒரே ஒரு எலுமிச்சை பழம் பிழிஞ்ச சாறு நம்ம இதில் போட போகிறோம். கொஞ்சம் புதினா ஃப்ரெஷ்ஷாக பறித்த புதினா இலைகள், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக பறித்த கொத்தமல்லி இலைகள் எல்லாமே இதில் சேர்த்து ரொம்ப கமகமன்னு அருமையான வாசனையோட இந்த தண்ணி இப்போ கொதிக்கிறச்ச நல்லா இப்போ கலரி விட போகிறோங்க. பாருங்கள், இந்த எவ்வளோ அழகாக கொதிக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த எனக்கு புதினா வாசனையும் கொத்தமல்லி வாசனையும் ரொம்ப பிடிக்குங்க. நிறைய பேர் இதை வந்து அரைச்சி கூட சேர்த்துப்பாங்க. புதினா அரைச்சி அப்படியே பேஸ்ட் மாதிரி இதில் நம்ம கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி டேஸ்ட் பிடிக்குமோ நீங்கள் அந்த மாதிரி புதினாவையும் கொத்தமல்லியும் பயன்படுத்தலாம். எனக்கு அந்த வாசனை ரொம்ப பிடிக்குங்க. இதை தண்ணி கொதிக்கிறச்ச நான் புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிட்டேன். தண்ணி நல்லா கொதி வந்த உடனே நான் ஊற வச்சிருந்த முந்நூற்றி ஐம்பது கிராம் அரிசியும் இதில் நான் சேர்க்க போகிறேன்.
நல்லா பாருங்கள், தண்ணி கொதித்த உடனே நம்ம இந்த அரிசியை சேர்க்கணும். இப்போ இந்த அரிசியை நாம் வந்து இதில் சேர்த்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டு குக்கர் வந்து மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு இல்லை மூணு விசில் மாதிரி வச்சு நாம் குக்கரை மூட போகிறோங்க. பாருங்கள், அரிசி நான் போட்டுட்ருக்கேன். அரிசி போட்டு இந்த தண்ணி, நம்ம வதக்கின மசாலா, காய்கறிகள் எல்லாம் ஒன்றா கலர்ற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே நம்ம ஒன்றா கலந்து விட்டு உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது அப்படின்னா நாம் இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், நான் விசில் வச்சுருக்கேன். ரெண்டு மூணு விசில் வச்சு நான் இறக்கியிருக்கேங்க. பாருங்கள், நான் குக்கர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்க, குழந்தைங்களும் இந்த புலாவ் சாப்பிட்றாங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் காரம் திட்டமாக பயன்படுத்தினா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த வெஜிடபிள் புலாவ் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.